ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஜூலை ஃபோர்த் அமெரிக்காவோட இண்டிபெண்டன்ஸ் டே. இந்த பிரிட்டிஷ்காரன் நம்மளை மட்டும் தான் அடிமையாக வச்சிருந்தான்னு பார்த்தாக்கா அமெரிக்காக்காரனையும் அடிமையாக தான் வச்சிருந்திருக்கான். இன்னும் ஒரு வித்தியாசம்னா நமக்கு முன்னாடி ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இண்டிபெண்டன்ஸ் வாங்கியிருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நடக்கிற பரேட் பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம ஊரில் அஃபிஷியல் பிளேசஸில் மட்டும் ஃப்ளாக் வைஸ் பண்ணிட்டு ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாக் வைஸ்லாம் பண்ணுறாங்களான்னு தெரியல, பட் வீட்டுக்கு வீடு ஃப்ளாக்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கேயும் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் கேண்டீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பரேட் ஆர்கனைஸ் பண்ணி அந்தந்த கவுண்டியில் செலிப்ரேஷன் நடக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்தந்த கேபிட்டலில் செலிப்ரேஷன்ஸ் நடக்கும், இந்த மாதிரி பரேட்லாம் நடத்துவாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முனிசிபல் கவுண்டிஸ் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் பரேட் பரேட் நடத்தி செலிப்ரேட் பண்ணுறாங்க. பரேடில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஆர்கனைசேஷனில் இருக்கிறவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
Yeah. I mean, that's one way to store your money. You know what I'm saying?
This car collection thing is.
வாலண்டியர்ஸ்லாம் அவங்களே கிஃப்ட்ஸ் அண்ட் கேண்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூஎஸோட ஃப்ரெண்ட்ஷிப் கண்ட்ரீஸ் கிளப்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களாமும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அந்த கண்ட்ரியோட ஸ்பெஷல் ஆர்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாமும் பண்ணாங்க. வின்டேஜ் கார்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு ஒரு பரேட் மாதிரி பண்ணாங்க. அவங்களோட கல்ச்சுரல் ட்ரெஸ் எல்லாம் வேர் பண்ணிக்கிட்டு அந்தந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஹையர் அண்ட் கார்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்க அந்த கார்ஸும் வந்துச்சு. டால் மேன் கூட கலந்துக்கிட்டாரு பாருங்க. இதெல்லாம் குழந்தைங்க நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. நடுவில் இந்த ஜம்பர்ஸோட ஸ்டண்ட்டும் நடந்தது. செம்மையாக ஜம்ப் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஃபன்னாக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. லெவலாக ஜம்ப் பண்ணிட்டு இருந்தாங்க ஆன் ஸ்பாட்டில். தாத்தாஸ்லாம் பைக்ஸ் ஓட்டி சூப்பராக பண்ணாங்க. இந்த பரேடில் கலந்துக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வயசானவங்க தான். பட் எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக அழகாக பண்ணுறாங்க பாருங்களேன். கார்பேஜ் க்ளீன் பண்ணுற லாரி கூட பரேடில் வந்துச்சு. இந்த ஏன்ஷியன்ட் டைமில் யூஸ் பண்ணாங்க இல்லையா சைக்கிள், அந்த சைக்கிள்லாம் வச்சு கூட ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் தான் அதை அதை ட்ரைவ் பண்ணாங்க. இந்த வண்டி பாருங்களேன், பரேட் முடிஞ்ச உடனே கடைசியாக வந்துச்சு. அதில் ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்குது. அது அவங்க அந்த வண்டி மூவ் ப மூவ் ஆகிட்டே இருக்கும்போது அப்படியே ப்ரஷ்ல க்ளீன் பண்ணிகிட்டே வருது. ரோட்டில் மண் கல் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணிடுச்சு பாருங்களேன். Thank you for வாட்சிங். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.